Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சுவையான ரவா கிச்சடி ஹோட்டல் டேஸ்ட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. நான் கேரட்டு, பொட்டேட்டோ, ஆனியன், மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பவுல் ரவை எடுத்து வச்சுருக்கேன். 1 பவுல் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஆயில் உங்களுக்கு நான் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா வாட்டர் வந்து நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணணும், அவ்வளோதான். இது ஆயில் வந்து நம்ம நிறைய ஆட் பண்ணால் தான் ரவா கிச்சடி டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் அடியில் ஒட்டாமையும் வரும். நம்ம பாதி ஆயிலை ஆட் பண்ணிவிட்டு மீதி ஆயில் அப்படியே வச்சுருக்கணும், லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதை நல்லா வதக்கிக்கணும். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஆயிலை கம்மியாக ஆட் பண்ணிங்கன்னா வாட்டரை உங்களுக்கு ஆயில்னால எனக்கு ஆயில் நான் அதிகமாக சேர்க்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாட்டர் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் ரவைக்கு 3 பவுல் வாட்டர். நான் 2 பவுல் ரவை எடுத்துருக்கிறதுனால 6 பவுல் வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 பவுல் ஆயில் எடுத்துருக்கிறதுனால 5 பவுல் தான் வாட்டர் ஆட் பண்ணுவேன். நீங்கள் வந்து 2 ஸ்பூன் வாட்டர்லேயே நான் எல்லாம் செஞ்சுருவேன். இன்னும் கடலைப்பருப்பு, இந்த வேர்க்கடலாம் போட்டு நல்லா இதுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி போடுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோன்னா கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, மல்லி இலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து 5 பவுல் வாட்ரு, 1 பவுல் ஆயில். நீங்கள் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் அப்படிங்கையில் 6 பவுல் வாட்டர் ஆட் பண்ணுங்கள். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுன்னு வைங்களேன், இது அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். சரி, இந்த சில பேருக்கு ஆயில் நான் நிறைய சேர்க்க மாட்டேன்னு விருப்பப்படுவாங்களா, சரி அவங்க வந்து வாட்டர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ட்ரிபிளாக ஆட் பண்ணிக்கோங்க. 1 பவுல் ரவை, 3 பவுல் வாட்டர். ஆனால் நம்ம 1 பவுல் ஆயில் ஆட் பண்ணையில் வந்து நம்ம வந்து 5 பவுல் வாட்டர் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணுறோம், அதனால் நம்ம உடம்புக்கு ஒரு பிரச்சனையும் வராது. வேறு எதுவும் ஆயில் ஆட் பண்ணால் தானே ஏதாவது பிரச்சனை வரும். இது தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நம்ம இந்த சமயத்தில் ரவையை ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ரவையை போட்டு வறுக்கையில் வந்து கொஞ்சம் சிம்மிலே போட்டு வருங்க. ஏன்னா ரவை வந்து கருகிடக்கூடாது. நம்ம வெஜிடபிள்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஆயிலே நல்லா குக் ஆயிரும் வெஜிடபிள். ஏன்னா நம்ம ஆயில் நிறைய ஆட் பண்ணியிருக்கிறதுனால வெஜிடபிள் ஆயிலே குக் ஆயிரும். ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணையில் நீங்கள் சிம்மில் வச்சு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் இதை நல்லா வருங்க. உங்களுக்கே அது வறுப்பட்டோன்னே நல்லா தெரியும், கருகிறவும் கூடாது. அதனால் சிம்மில் வைங்க. இந்த மாதிரி சூப்பராக வறுப்பட்டாச்சு. நான் ஏற்கனவே ஒரு 5 பவுல் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஏற்கனவே கொதிக்க வச்சு தான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கொதிக்க வச்ச வாட்டர் தான் அதில் ஆட் பண்ணணும். நம்ம வந்து நார்மல் வாட்டர் ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்காது. நீங்கள் ஏற்கனவே நல்லா வார்ம் அப் வாட்ரு நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. இப்படி நம்ம வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம், கரெக்டாக ஒரு நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு மூடி வைங்க. அது நல்லா கொஞ்சம் குக் ஆயிரும். இந்த சமயம் மீதி வச்சுருக்கோம்ல அந்த ஆயிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நம்ம அந்த ஆயில் விட்டுருக்கதே தெரியாது, அந்த அளவுக்கு அது சேர்ந்து நல்லா குக் ஆகிடும். பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் தான் கரெக்டாக வச்சுருந்தேன். கொஞ்சம் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, லைட்டாக பிஞ்சளவு மஞ்சள் பொடி, இதை போட்டு நல்லா கிண்டி விட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. நம்ம ரவா கிச்சடி ஈஸியாக ரெடி ஆயிரும். 2 நிமிஷம் தான். ஏன்னா நம்ம வந்து ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணுறோம். அப்புறம் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கரம் மசாலா லைட்டாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு நிமிஷம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணுறோம். சூப்பராக நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. ரவா கிச்சடி ரெடி ஆகிட்டு பாருங்கள். அடியில் ஒன்று கூட ஒட்டலை பார்த்தீங்களா? நம்ம ஆயில் அவ்வளோ சேர்த்துருக்கிறதுனால எதுவுமே ஒட்டாது. நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு. நீங்கள் வந்து ஆயில் நல்லா கம்மியாக சேர்த்திங்கன்னா வந்து வாட்ரு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சூப்பரான ரவா கிச்சடி ரெடி ஆகிட்டு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.